யேசபேலை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவ என்னென்ன செஞ்சான்னு. 850 தீர்க்கதரிசிகளை உட்கார வச்சுட்டு 850 தீர்க்கதரிசிகளும் ஆண்கள். இவ டைனிங் டேபிளில் இவ மாத்திர ஒரு பொம்பளை அப்படின்னா யோசித்து பாருங்க. ஒரு லேடி 850 ஆண்களை ரூல் பண்ணி அப்படி ஜைஜாண்டிக்கா இருந்திருக்கிறா. அவளுடைய கிரியை உனக்குள்ள இருக்குன்றாரு தியத்தீரா சபையை பார்த்து. இன்னைக்கு நம்மளை பார்த்து கேட்குறேன், உங்களுக்குள்ள ரூல் பண்ணணுங்கிற எண்ணம் நமக்குள்ள என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. மனைவி புருஷனுடைய சரீரத்தை அதிகாரி, புருஷன் மனைவியின் சரீரத்துக்கு அதிகாரி. அதிகாரினா நீ தான் எனக்கு எல்லாம். ஆனா ஆளுகை ரூல் பண்றது என்னது? கட்டளை போட்டுக்கிட்டே இருக்கிறது. என்ன கமாண்ட்? மாப்பிள்ளையை கமாண்ட் பண்றது, மனைவியை கமாண்ட் பண்றது. போன வாரமே நான் அதை சொன்னல. ஆமா, உடன்படிக்கை பெட்டிக்குள்ள என்ன மாத்திரம் இருந்துச்சு? உடன்படிக்கை பலகை, கட்டளை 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 மட்டும்தான் இருந்துச்சு. மன்னாவை காணும், ஆரோனின் தளிர்த்த கோலை காணும். வெறும் கட்டளை தான். ஒரே order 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 order. ஏய் போ, ஏய் தோசை சுடு, ஏய் என்னது? வீட்டுக்காரியா இல்லையா? நீங்களும் புருஷனை ஆர்டர் பண்ணி அன்பினாலதான் எல்லாத்தையும் செய்யணும். எதை செய்தாலும் நீங்க எதை செய்யணும்? அன்புனால. திமிரு பிடிச்சவ கொஞ்சம் யாரு? யேசபேல் கொஞ்சம் எப்படி பிடிச்சவ? திமிர். எவனையும் மதிக்க மாட்டா, எவனையும் மதிக்க மாட்டா. சாராள் எப்படி மதித்தாலாம் புருஷனை? ஆண்டவனே ஆண்டவனே. மதிக்கிறீங்களா புருஷனை? மதிக்கிறீங்களா? மிதிக்கிறீங்களா? நம்ம சர்ச் பிள்ளைங்க மதிக்கிற பிள்ளைகள் தான். கர்த்தர் தோத்திரம். ஆமாம், இன்னைக்கு தான் மாப்பிள்ளை மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிட்டாலும் டைவர்ஸுக்கு தானே பிள்ளைகள் போகிறாங்க. உடனே இம்மீடியட் டைவர்ஸ். மாப்பிள்ளை ஒன்றும் சொல்லிடக்கூடாது, போயா உன் கூட வாழ்கிறதுக்கு போயிடலாம். டைவர்ஸ் அப்படின்னா என்ன? எதையுமே பொறுத்து கொள்றதுக்கு மனம் இல்லை. நான் தான், நான் சொல்கிறது தான், நான் பண்ணுறது தான், நான் டிசைட் பண்ணுறது தான். குடும்பம் அதுக்கு இல்லை. உக்காந்து பேசி ஜெபம் பண்ணி என்னம்மா விஷயம், சும்மா நான் தான் டிசைடிங் அத்தாரிட்டி. என்ன டிசைடிங் அத்தாரிட்டி? பீஸை உருவிட்டாருன்னா உங்கள் வீட்டுக்காரி தான் பார்க்கணும். உன் கையை தூக்குன ஆள்லாம் கடைசியில் இப்படி இப்படி போய் பெட்டில் படுத்த கடந்த ஆளெல்லாம் மனைவி உட்காந்து தூக்கி பார்த்த கதைலாம் எனக்கு தெரியும். ஆவுன்னு கத்தி அடித்து அடித்து வெளிச்சு கடைசியில் மாப்பிள்ளை வாய் ஒழுகி கையை இப்படி வச்சுக்கிட்டு படுத்து கிடந்து வீட்டுக்காரி தான் அசிங்க தள்ள வேண்டியது, ட்ரெஸ்ஸை கழுவி போட வேண்டியது. அப்பா அறிவு வருதான், அழுகுறாரு, மனைவி அடிச்சுட்டு. இந்த புத்தி அப்பயே வந்திருக்கலாம்ல. அதுக்கு தான் உன் கையை இப்படி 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 போக வச்சுட்டாரு.
அப்போ இங்க பாருங்க, யேசபேலின் கிரியை ஃபேமிலிக்குள்ள என்ன செய்யக்கூடாது? வரவே கூடாது. சும்மா ரூல் பண்றது, ஆளுகை பண்றது, ஆட்டாவடித்தனம் பண்றது ஃபேமிலியா இல்லையான்னு? குடும்பம்னா ஆசீர்வாதமான குடும்பம், சந்தோஷமான குடும்பம். சர்தை சபையை பாருங்க, 3ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனம். உன் கிரியைகள் அறிந்திருக்கிற நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாயிருக்கிறாய். நீ விழித்துக் கொண்டு சாகிறதுக்கு ஏதுவானவைகளை ஸ்திரப்படுத்தி உன் கிரியைகள் தேவனுக்கு முன்பாக நிறைவுள்ளவாக நான் காணவில்லை. ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு. ஜெபம் பண்ணும்போது ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி சில காரியத்தை வாங்கினீங்கல்ல, கேட்டு பெற்றுக்கொண்டதை நினைத்து நீ மனம் திரும்பு. பெற்றுக்கொண்டு எவ்வளோ ஆசீர்வாதத்தை கர்த்தர் பெற்றுக்கொண்டு உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு, அதெல்லாம் நீ நினைக்க வேண்டாமா அப்படிங்கிறாரு. சில நேரம் கர்த்தர்ட்ட நம்ம பெற்றுக்கொண்டு என்ன செஞ்சிருப்போம் சொல்லுங்க? நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து. எத்தனை வகையா கேட்டோம் ஏசப்பாட்ட ப்ரேயர் ரெக்வெஸ்ட் எழுதி எழுதி, என் மாப்பிள்ளைக்கு, என் புருஷனுக்கு, என் மனைவிக்கு, என் பிள்ளைகளுக்கு, அது இது, கம்பெனி, வீடு, வாகனம், அது இதுன்னு எத்தனை வகையாக கேட்டோம். அவன் சர்ச்சில் கேட்டோம், தனியாக கேட்டோம், ஊழியர்கிட்ட போய் கேட்டோம், சில ஊழியங்களுக்கு போய் எழுதி கொடுத்து கேட்டோம், ஃபோனில் போய் ஜெபம் பண்ணி கேட்டோம், பல வகையில் கேட்டிருப்போம் ஏசப்பாட்டை. இல்லை, பல வகையில் கேட்டிருக்கோம். ஆனால் சாகிறதுக்கு ஏதுவானவைகளை ஸ்திரப்படுத்து உன் கிரியைகள் தேவனுக்கு முன்பாக எப்படி இல்லையா? கேட்கல எனக்கு. ஆமா, நிறைவா இல்லை. ஆமே, நிறைவா இல்லை. ஃபேமிலியில் ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இருக்கான்னு பாருங்க. கேட்டு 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 வாங்கிட்டு ஆண்டவர்கிட்ட நன்றி இல்லாமல் வாழ்ந்துடக்கூடாது ஃபேமிலியில். அதே மாதிரி மனைவி ஒரு காரியம் செஞ்சா, புருஷன் ஒரு காரியம் செஞ்சா, பிள்ளைகள் ஒரு காரியம் செஞ்சா, பெற்றோர் ஒரு காரியம் செஞ்சா தேங்க்ஸ்ன்னு சொல்றத மறந்துடுறீங்க ரொம்ப பேர். அதெல்லாம் வெளியே மட்டும்தான் சொல்லணும், வீட்டுக்குள்ளே எதுக்கு சொல்லணும்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்கங்க. அப்புறம் எப்போந்தான் உங்கள் வீட்டுக்காரி அப்ரிசியேஷன் பண்ணுவீங்க? எப்போந்தான் உங்கள் புருஷனை அப்ரிஷியேட் பண்ணுவீங்க? எப்போ தான் உங்கள் பிள்ளையை அப்ரிஷியேட் பண்ணுவீங்க? எப்போந்தான் உங்கள் பெற்றோர்களை அப்ரிஷியேட் பண்ணுவீங்க? எங்கள் அப்பா எனக்காக தேங்க்ஸ்பா அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிங்களே பிள்ளைகள் ஒரு நாளும். புருஷனை பார்த்து தேங்க்ஸுங்க என்னைக்கா சொல்லியிருக்கீங்களா? வீட்டுக்காரர் எத்தனை முறை சமைச்சு துவைச்சி போட்டு அதை பண்ணி இதை பண்ணி பண்ணி ரொம்ப தேங்க்ஸ்பா, சின்ன வார்த்தைப்பா தேங்க்ஸ்பான்னு சொல்லுங்கள். தேங்க்ஸ்மா, நன்றிம்மா. என்னங்க புதுசாக? மேக்ஸிமம் லேடிஸ் என்ன சொல்லுவாங்க, என்ன thanks போங்க, இதெல்லாம் என் வேலை தானே அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே என் மாப்பிள்ளை thanks கேட்டார், எனக்கு வெக்க வெக்கமாயிட்டு அப்படிங்கும். எனக்கு தெரியும் நீங்கள் பல காரியத்தை எதிர்பார்க்கிற குரூப்புன்னு உங்களுக்கும் தெரியும். கல்யாணம் முடிச்சு இத்தனை வருஷம் எனக்கு தெரியாதா? <laughs> புரியுதா உங்களுக்கு? ஒரு நன்றி, நன்றி நிறைந்த இதயத்தோடு நாதன் இயேசுவை, ஏசப்பாவுக்கு மட்டும்தான் நன்றிப்பா நன்றிப்பா, ஏப்பா நன்றிப்பா, ஏ நன்றிப்பா. ஏ உங்க அப்பா உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்து வச்சானே, அப்ப எப்பா நல்ல மாப்பிள்ளை பார்த்து வச்சீங்கப்பா, நன்றிப்பா அப்படின்னு என்னைக்காவது உங்க அப்பா சொல்லியிருக்கீங்களா? எப்பா நல்ல ஒரு பொண்ணை பார்த்து வச்சீங்கப்பா, சூப்பர் அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லியிருக்கீங்களா? பிள்ளைகள் எப்பா இவ்வளோ படிக்க வச்சிங்களே, thanks. சில குரூப் சொல்லுவோம், நானாய் வளர்ந்தேன் நானாய் படித்தேன். எப்படி நானாய் வளர்ந்தேன் நானாய் படித்தேன்? அப்போ உன்னை முதுகுல தட்டாம மண்டையில தான் கொட்டணும். முதுகுல எப்படி தட்ட? எகத்தாளம் பேசுற சில குரூப்லாம் இருக்கு பாருங்களேன். எதுக்கு நன்றி சொல்லணும்? Your duty, you know your duty. Fees கட்ட வேண்டியவங்க டியூட்டி, ட்ரெஸ் வாட்டி வைக்கிறது உங்க டியூட்டி. ஏய், அந்த டியூட்டி போடலங்கெல்லாம் எங்களுக்கு தெரியாது. என்ன டியூட்டி? ஆளப்பர். ஏன் உங்களுக்கு எடுத்து தோத்துறோம், thanks ஏன் சொல்கிறேன்? நீங்கள் வர்றீங்க, வேலை செய்கிறீங்க, thank you. ஏன் கையெடுத்து கும்பிட்றேன்? இருதயத்திலேருந்து சொல்கிறேன். ஏசப்பாவுக்கும் சொல்கிறத மறக்கக்கூடாது. கணவன் மனைவிக்கும், மனைவி கணவனுக்கும், பெற்றோர் பிள்ளைகளுக்கும், பெற்றோர் பிள்ளைகளுக்கும், அதே போல் பிள்ளைகள் பெற்றோருக்கும் சொல்கிறத மறந்துடக்கூடாது. உங்களுக்குள்ளேயும் ஒரு சின்ன யாராவது உதவி செஞ்சாலும் நன்றி சொல்ல பழகுங்க. சரியா? என்ன சொல்லுவீங்களா? சரி, கடைசி ஒன்று என்ன சொல்கிறேன். என்ன சபை? லவோதிக்கேயா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னப்பா? பாருங்க, நீ குளிரும் இல்லாமல் கிரியாரித்த, குளிரும் இல்லை அனலும் இல்லை, குளிராவது அனலாவது நலமா இருக்கும். இப்படி குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பா இருந்தால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணுவேன். பாருங்க, 19ஆம் வசனம் பாருங்க. நான் நேசிக்கிறவர்கள் எல்லாரையும் ஒரு கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன், ஆகையால் நீ ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பு. 21, நான் ஜெயங்கொண்டின் பிதாவின் சிங்காசனத்தில் அவரோட உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்ளுகிறவனோ அவன் என் சிங்காசனத்தில் உட்காருவான். ஆண்டு சொல்றார், ஒன்று குளிராரு இல்லைன்னா அனலாரு. வெது வெதுன்னு இருந்தா கர்த்தர் என்ன செஞ்சிருவாராம்? வாவ், வாந்தி பண்ணிடுவேன், ஆதலால் நான் உன்னை சிட்சிப்பேன்றார். உன்னை சிட்சித்து, 19ஆம் வசனம் சொல்லு பாருங்க, உங்களை சிட்சித்து நேசிக்கிறவர்களை எவ்வளோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன். சில நேரம் மாப்பிள்ளை வந்து கோபத்தில் பேசிட்டாரு அப்படின்னா அந்த கோபத்தையே நீங்கள் பல வருஷமாக மண்டையிலே வச்சிட்டு இருக்கீங்க. லேடிஸ் இன்னைக்கு எரேஸ் பண்ணிடணும்.
In 1997 உங்கள் அப்பா அப்படியாக வந்து டப்புன்னு இந்த மாதிரி சொல்லிவிட்டாரு அப்படின்றது. ஏய் 1997ஆ, அது எப்போ நடந்தது சொல்லக்கூடாது. நான் எங்களெல்லாம் பாருங்க அப்பப்போ மறந்துடுவோம். ஆம்பளைங்க சண்டை போட வரும்போதே சொல்லுவோம் தெரியுமா, பல காரியம் அவங்க பேசுவாங்க. ஆம்பளைங்க கடைசியாக சண்டை போட வரும்போது சரி கடைசியாக என்ன சொல்ற சொல்லு அப்படிமோ. ஏன்னா எங்களுக்கு முதலும் தெரியாது, கடைசி என்ன நடந்துன்னு தெரியாது. ஆனால் கடைசியா சரி கடைசியா சொல்றது சொல்லு, கடைசியா நீ என்ன சொல்ற அப்படிமோ. அந்த அக்கா இயரு, மாதம், டேட்டு, டைமு, என்ன கலர் பேண்ட் போட்டீங்க, என்ன கலர் சட்டை போட்டீங்க, அன்னைக்கு என்ன சாப்பிட்டோம், நீங்கள் உங்கள் அம்மா வீட்டுக்கு போகும்போது உங்கள் அப்பா வீட்டுக்கு போகும்போது எல்லாம் ஆணி வேற அக்கு வேற பிரிச்சிரும். ஆனால் நம்ம ஆள் பாருங்க, சரிம்மா நீ கடைசி என்ன சொல்கிற சொல்லு. எங்களை நீங்கள் ஏன் வந்து ஆம்பளைங்க வந்து படபடன்னு பேசுவோம், ஒன்றும் இருக்காது மண்டையில், ஞாபகமே இருக்காது. ஆமேன்னு சொல்லுங்க. ஆனால் அதுக்காக ஆம்பளைங்க உயர்த்தி அப்படி சொல்லலை, சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். உங்களுக்குள்ள கடிந்து கொள்ளுதல், சிச்சை, இந்த மாதிரி காரியம், மனைவி ஏதாவது கோவப்பட்டாலோ புருஷன் ஏதாவது கோவப்பட்டாலோ இது வந்துச்சுன்னா நீங்கள் இதில் பாயிண்ட் மெயின் ஒன்று வச்சுக்கணும், என் நல்லதுக்கு தானே அவ சொல்கிறா அப்படிங்கிற மைண்ட் செட்டப்புக்கு வாங்க. உங்களை நேசிக்கிறதுனால தான் அவங்க உங்கள்கிட்ட பேசுவாங்க. ஆண்களுக்கு பொதுவாக பொம்பளைங்க வீட்டில் உள்ள வீட்டுக்காரியை ஆலோசனை சொல்ல ரொம்ப பிடிக்காது. ஆரம்பத்தில் நானும் அப்படிதான். ஆனால் அது கேட்க கேட்க தான் இதெல்லாம் கரெக்டு, நம்ம இதை வார்த்தை பேசக்கூடாது, இந்த இடத்துல கொஞ்சம் கரெக்ட் பண்ணுவோம். சிச்சை, கடிந்து கொள்ளுதல் எதை என்பது அடிக்கிறதை மாத்திரம் அல்ல, வார்த்தையால் இதை சரி பண்ணிக்கோங்க, கரெக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க பாருங்க மனைவி. ஆனால் நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டோம், மனம் திரும்பிடணும். புருஷன் சொல்கிறதையும் மனைவியும் மனம் திரும்பிடணும். அவங்க சொல்கிறாங்கன்னா அவங்கள நேசிக்கிறாங்கன்னு அர்த்தம். ஆமென்னு சொல்லுங்க.